வாங்க பேசலாம்.
நிவாரணம் தரும் டைகர் பாம். வலி எங்கோ பலனும் அங்கே.
டாபர் ரெட் பேஸ்ட் இப்போது புதிய பேக்கில் மற்றும் 10 கிளினிக்கல் ப்ரூவன் பெனிஃபிட்டுகளுடன் இந்தியன் டென்டல் அசோசியேஷன் மூலம் சான்றளிக்கப்பட்டது.
Yummy, yummy, yum. Yummy, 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 yum. Yummy, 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 yummy.
இவ செஸ் கத்துக்கிறதுக்காக ஏன் டெல்லிக்கு போகணும்?
அப்பா, இந்த பட்டர் குக்கிக்கு சுகரோட ஒரு ஸ்பெஷல் லேயர் தான் ஷைன் தருது.
அதனால
இந்த பட்டர் குக்கிக்காக நாமளும் ஸ்பெஷலா ஒண்ணு செய்யணும்ல. அப்ப இவளும் ஷைன் ஆவாள்ல. சன்ஃபீஸ்டின் புதிய Mom's Magic Shines crunchy butter cookies sugar கிளேசிங்கோட புதிய மாம்ஸ் மேஜிக் ஷைன்ஸ்.
இருமல் ஜலதோஷம் வந்தா அம்மாவும் இதை தான் சாப்பிடுவாங்க.
36 வருடங்களுக்கு மேலாக 1 கோடி திருப்தியான வாடிக்கையாளர்கள் சான்றளிக்கின்றனர். நம்பிக்கை என்றால் பங்கஜ கஸ்தூரி, நிவாரணம் என்றால் பிரீத் ஈஸி.
கிளாத் நாப்பியோட ஈரப்பதத்தால சில நொடிகள்லயே பேபியோட ஆழ்ந்த தூக்கம் கலைஞ்சு போயிடலாம். ராவோ பகலோ தடையில்லாத ஆழ்ந்த தூக்கம் குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியம். அதனால பேம்பர்ஸ் அது சீக்கிரம் ஈரத்தை உறிஞ்சி லாக் பண்ணுது. பேம்பர்ஸ் ஒவ்வொரு பகலும் ஒவ்வொரு இரவும்.
ராகுலோட லேப் ரிப்போர்ட்ஸ், அவனுக்கு டெங்கு.
IMA நாள் ரெக்கமெண்டட் புதிய ஆல் அவுட் அழிக்கிறது டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா ஏற்படுத்தும் கொசுக்களை 30% ஃபாஸ்டா. அப்ப நீங்க சான்ஸ் எடுப்பீங்களா இல்ல ஆல் அவுட்டா?
மில்க் மேட் ஆக்குது என்னோட பாயசத்தை ரிச், கிரீமி, அப்புறம்
Amazing! Amazing!
யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க.
ஈறுகள்ல ரத்த கசிவா, வீக்கமா இல்ல தளர்ந்து ஈறுகளா?
ஹாய், சாப்பிட்டீங்களா?
அப்ப ஏதாவது ஒரு டூத் பேஸ்ட் இல்ல, உங்களுக்கு தேவை கம் எக்ஸ்பர்ட்.
நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டோம் சப்பாத்தி.
18 மூலிகைகள் அடங்கிய வீகோ வஜ்ரதந்தி, பாரதத்தின் கம் எக்ஸ்பர்ட்.
கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆச்சு. ஆனா நேத்து நடந்த மாதிரி இருக்கு. எனக்கு ஆனிவர்சரி கிஃப்ட் வேணும்.
20 வருஷமா உங்களோட இருக்கேன், இன்னும் என்ன வேணும்?
ஒரு ப்ராமிஸ், எப்பவுமே ஒருத்தருக்காக ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
சாப்பிடுங்கள் ஷெல்கால் 500. இது வந்து 4 டம்ளர் பாலில் உள்ள கால்சியம் மற்றும் விட்டமின் D3யும் கூட. இது எலும்புகளையும் தசைகளையும் ஸ்ட்ராங்காக வைத்திடும். எனவே நாம் இருப்போம் ஸ்ட்ராங்காக. ஷெல்கால் 500. ஷெல்கால் ஸ்ட்ராங்காக இருங்கள் இன்றும் என்றும்.
கிரவுண்ட் ஆல்ரெடி புக் ஆயிருக்கு. ஆனா நாம ஃப்ரீயா தானே இருக்கோம்.
Why should boys have all the fun?
Read the team, break the shield, pick the song, take it home.
இன்னொரு வாட்டி. Why should boys have all the fun? Kanna rolling. இன்னைக்கு ஃபாஸ்ட் ஷெஃப்ல பண்ண போறோம். சாச்சா சிக்கன். சச்சன் கட்டு பட்டு வச்சு சட்டுன்னு மிக்ஸ். சச்சா சிக்கன் ரெடி. Super fast.
ஏய், இது இப்படி தீஞ்சு போச்சுடா.
தீஞ்ச கரைக்கு தான் இருக்கு புதிய சூப்பர் ஃபாஸ்ட். இதுல உள்ள 100 எலுமிச்சை பவர் தீஞ்சு பிசிக்கை நீக்கும் சூப்பர் ஃபாஸ்ட்.
ஹாய்.
இப்போதான் நீ நிஜமான ஃபாஸ்ட் ஷெஃப்.
ஐயனார் துணை வழங்குபவர்கள் விக்ஸ் வேப்போரப் மற்றும் Ariel, co presented by KAG Tiles, Gold Winner மற்றும் Thangamayil Jewellery, powered by Pigeon electric idiyappam mixer தொடர்கிறது.
எங்கள் பிசி சாப்பிட்றாங்க இப்போ தான்.
காயில் எவ்வளவு பெருசா இருக்கு பாருப்பா. இங்க பாருப்பா, நீ இனிமே டூ வீலர்ல எல்லாம் ஆபீஸ்க்கு போக வேண்டாம். டேய் சோடா, நிலாவை தினமும் நீ ஆபீஸ் கூட்டு போயிட்டு நீயே கூட்டு வந்துரு என்ன?
இதைத்தான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், யாரு கேக்குறா?
எல்லா நாளும் ஒழுங்கா தானே போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கிப் ஆயிடுச்சு. அதெல்லாம் பாத்துக்கலானே.
முதல்ல உங்களுக்கு ஒரு கார் வாங்கணுங்க. ஆக்சிடென்ட் ஆனாலும் காருக்கு தான் அடி விழும், உங்களுக்கு தான் ஆகாது.
இவ்வளவு யோசிக்கலாம் வேண்டாம்.
ஏங்க தம்பி அந்த மாதிரி கேட்டுக்கிறீங்க?
வண்டி ஓட்டும் போது நீங்க எல்லாம் கீழே விழுந்ததே இல்லையா?
முன்னாடி முடி போடுங்க, முடி போடுங்க, முடி போடுங்கன்னு.
இப்படி விழுந்து எழுந்தாதானே கத்துக்க முடியும். ஏதோ ஞாபகத்துல ஓட்டிட்டு போனேன். கவனிக்கல.
பார்த்துட்டிங்களா என் முடிய?
ஏங்க அப்படி என்னங்க யோசிச்சுட்டு போனீங்க?
நன்றி சங்கர். இந்த என் முடி பாருங்க, கொட்டி போன முடி.
ஏதோ யோசிச்சுட்டு போயிட்டேன்.
டேய் பாண்டி, உனக்கு செகண்ட் ஹேண்ட்ல ஆட்டோமேட்டிக் கார் ஏதாவது சேல்ஸ் இருந்தா சொல்லு, நம்ம நிலாக்கு வாங்கி கொடுத்துருவோம்.
ஹாய் சதீஷ்.
ஓகேடா.
இங்க
ஏங்க ஆட்டோமேட்டிக் கார்லாம் பைக் ஓட்டுற மாதிரி தாங்க.
லைக் போட்டு பாருங்க.
ஆக்சிலேட்டர் அழுத்தினா போகும், பிரேக் போட்டா நிற்கும்.
அண்ணின்னு சொல்லிட்டீங்களா?
ஓட்டுறதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க.
சரி குழந்த, நன்றி.
காரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஓட்ட கத்துக்கிட்டீங்கன்னா நீங்களே கார் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிடலாங்க.
என் பெயர் PVK.
ஐயோ சாமி விடுங்க, அதெல்லாம் பொறுமையா பாத்துக்கலாம்.
அம்மா கீழே வச்சிரு.
ஐயனார் துணை வழங்குபவர்கள் விக்ஸ் வேப்போரப் மற்றும் Ariel, co presented by KAG Tiles, Gold Winner மற்றும் Thangamayil Jewellery, powered by Pigeon electric idiyappam mixer.
எங்க சாப்பிட்டியாம்மா?
ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
சரி, போயிட்டு வா, போயிட்டு வா. லைவ்ல இருக்கேன், பேச.
புதிய Glycolic Gloss by L'Oreal Paris. Get the shiniest hair of your life.
லைவ்ல இருக்கிறேன், யூடியூப்ல பேசுகிறேன் ஒரு 2 நிமிஷம்.
நாங்க ரெண்டு பேரும் ஆர்டிஓ ஆபீஸ் போகணும்டி. ஆர்டிஓ ஆபீஸ்க்கா? எனக்கும் ஆட்டோ பர்மிட்டுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நான்
சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி?
வண்டி ஓட்டி காட்டட்டுமா சார்?
சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். சப்பாத்தி சாப்பிட்டேன்.
அதெல்லாம் மத்தவங்க, உனக்கு நோ ரூல்ஸ்.
அதுக்கு வேற ஆளை பாரு. மனுஷனா இவன் மேல கை வைக்கிறான். என்னைக்காவது ஒரு நாள் யாராவது ஒருத்தங்க ஆப்ப வைக்க தான் போறாங்க. அந்த ஆர்டிஓ கிட்ட நாமளும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
கனா கண்டேனடி திங்கள் முதல் சனி வரை இரவு 10 மணிக்கு.
இந்தியா விடாப்பிடியான கரைகளுக்கு என்ன தேவைப்படும்?
ரொம்ப நிறைய லிக்விட்.
இல்ல, கொஞ்சம் பவர்ஃபுல்லா தேவைப்படும்.
பவர்ஃபுல் கரைகளுக்கு புது ஏரியல் பவர் ஜெல். இதன் பவர்ஃபுல் ஃபார்முலா போக்கும் 100 உலர்ந்த கரைகளை ஒரே வாஷில்.
வாவ்!
புது ஏரியல் பவர் ஜெல் இப்போது லாவெண்டர் நறுமணத்தில்.
நான் இன்ஸ்டா மாமி. நான் செய்யற இடியாப்பம் சூப்பர் வேகம். Pigeon electric idiyappam maker. Press இல்ல, மெஸ் இல்ல, ஸ்ட்ரெஸ் இல்ல.
தேர்ந்தெடுத்த சுத்தமான காஷ்மீரி மிளகாயால் தயாரான எவரெஸ்ட் காஷ்மீரி லால். குறைவான காரம், அதிக சிவப்பு நிறம், உணவையாக்கும் பிரமாதம்.
ராகுலோட லேப் ரிப்போர்ட்ஸ்
பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணி போட்டு பாருங்கள்.
IMA ரெக்கமெண்டட் புதிய ஆல் அவுட் அழிக்கிறது டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா ஏற்படுத்தும் கொசுக்களை 30% ஃபாஸ்டா. அப்ப நீங்க சான்ஸ் எடுப்பீங்களா இல்ல ஆல் அவுட்டா?
Happy 20th anniversary. இன்னைக்கு கிஃப்ட்ல எனக்கு ஒரு ப்ராமிஸ் வேணும்.
நன்றி தம்பி சங்கர்.
எப்பவுமே ஒருத்தருக்காக ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருக்க.
எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னதுக்கு நன்றி.
சாப்பிடுங்கள் ஷெல்கேல் 500. இது வந்து 4 டம்ளர் பாலில் உள்ள கால்சியம் மற்றும் விட்டமின் D3 கூட.
சிறப்பு எனக்காக கேட்டதுக்கு.
இது எலும்புகளையும் தசைகளையும் ஸ்ட்ராங்காக வைத்திடும். ஷெல்கேல் 500. ஷெல்கேல் ஸ்ட்ராங்காக இருங்கள் இன்றும் என்றும். கிளாத் நாப்பியோட ஈரப்பதத்தால சில நொடிகள்லயே பேபியோட ஆழ்ந்த தூக்கம் கலைஞ்சு போயிடலாம். ராவோ பகலோ தடையில்லாத ஆழ்ந்த தூக்கம் குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியம்.
எனக்காக கூந்தலை விரிங்க ப்ளீஸ்.
அதனாலதான் பேம்பர்ஸ் அது சீக்கிரம் ஈரத்தை உறிஞ்சி லாக் பண்ணுது.
சங்கர், என்ன அது முடிஞ்ச கூந்தலெல்லாம் விரிக்க முடியாது,
பேம்பர்ஸ் ஒவ்வொரு இரவும். Exploring true crime stories. நாம தேடுறது ஒரு சீரியல் கில்லர் இல்ல.
சரியா?
காணுங்கள் உங்கள் பிரைம் வீடியோவில்.
வேணாம் தம்பி, டபுள் மீனிங் எல்லாம் வேணாம்.
இவ செஸ் கத்துக்கிறதுக்காக ஏன் டெல்லிக்கு போகணும்?
அப்பா, இந்த பட்டர் குக்கிக்கு சுகரோட ஒரு ஸ்பெஷல் லெமன் ஷைன் தெரியும்.
எனக்கு அந்த முடி மேலெல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
அதனாலதான்
அதனால இந்த பட்டர் குக்கிக்காக நாமளும் ஸ்பெஷலா ஒண்ணு செய்யணும்ல. அப்ப இவளும் ஷைன் ஆவாள்ல. சன்ஃபீஸ்டின் புதிய Mom's Magic Shines crunchy butter cookies sugar கிளேசிங்கோட புதிய Mom's Magic Shines.
Dabur red paste இப்போது புதிய பேக்கில் மற்றும் 10 கிளினிக்கல் ப்ரூவன் பெனிஃபிட்டுகளுடன் இந்தியன் டென்டல் அசோசியேஷன் மூலம் சான்றளிக்கப்பட்டது.
250 ml 7 Up.
ஞானு, உன் கையை காட்டு. ம், நீ என்ன கேட்டாலும் அதோட அதிகமாவே கிடைக்கும்.
ஓ my காட், எதுக்கு முடிய பிடிச்சி கட்டின்னு அழுறீங்களோ தெரியல சங்கர், விட்டுடுங்களேன்.
400 ml 20 ருபீஸா?
சொன்னல,
இன்னும் சொல்ல.
ஒரு கிரீன் ஷர்ட் போட்ட பையன் உன்னை டேட்டு கூட்டிட்டு போவான்.
லைக் பண்ணலாமே, லைக் போடுங்களேன். லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க.
Now 400 ml 7 Up in 20 rupees. Super duper refresher.
Round already book ஆயிருக்கு. ஆனா நாம ஃப்ரீயா தானே இருக்கோம்.
Why should boys have all the fun?
Take it home.
இன்னொரு வாட்டி.
மூக்கடைப்புனால தொல்லையா? இதோ விக்ஸ் இன்ஹேலர். இதில் உள்ள ஆயுர்வேத உட்பொருள் போன்ற புதினா மற்றும் கற்பூரம் தரும் மூக்கடைப்பிலிருந்து உடனடி ஆறுதல், எப்போதும் எங்கேயும். ஐயனார் துணை வழங்குபவர்கள் விக்ஸ் வேப்போரப் மற்றும் Ariel, co presented by KAG Tiles, Gold Winner மற்றும் Thangamayil Jewellery, powered by Pigeon Electric Idiyappam Mixer தொடர்கிறது.
ஏம்மா, நான் வேணா உனக்கு ஒரு லாரி வாங்கி தரட்டா? அதை ஓட்டிட்டு திரியிறியா?
என்ன நக்கலா?
இல்லம்மா, சத்தியமா சொல்றேன். இப்ப நீ காரை ஓட்டிட்டு போனேன்னு வையி, எதுலயாவது போய் முட்டிட்டேன்னா கார் நசுங்கி போயிடும். இதே இது நீ லாரி ஓட்டிட்டு போனேன்னு வையி, ஏத்தாப்புல கார் வந்து இடிச்சாலும் கார் தான் நசுங்கி போகும். நீ கண்ணு மாதிரி நிப்ப. எப்படி? இது என்ன லாரி வாங்கலாம்னு பாக்குறேன்.
ஹலோ ஹலோ, ஏன் இவ்ளோ சீரியஸா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆகஸ்ட் ஹாய் என்று சொல்லி அகஸ்ட் அகஸ்ட்
அதான் லாரியை வாங்கியே கொடுத்துருவீங்க போல. ஆளை விடுங்க.
வணக்கம் வணக்கம்.
ஏய், லாரி வாங்கலாம்ல? இவன் ஒரு பைத்தியக்காரன், இவன்ட்ட போய் சொல்லு.
நலமா? Hi hi.
ஐயோ, நல்லா காயமாயிட்டு இருக்கே. வாங்க, நம்ம போய் டாக்டர் பார்த்துட்டு வந்துடலாம்.
டேய் சோடா, இனி தினமும் நிலாவை நீ ஆபீஸ் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துரு.
அகஸ்த் சாரி தம்பி, சாரிங்க. அகஸ்த் நலமா இருக்கீங்களா?
இந்தா, இந்த எண்ணெயை போடு. பார்த்து போக கூடாதாம்மா?
அருமையா இருக்கு பேரு அகஸ்த்.
என்னம்மா நீ?
அக்சத் அக்சத் ஓகே. அக்சத் அக்சத் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. சிறப்பு. ஸ்ரீலங்கா.
என்னங்க ரொம்ப நேரமா இப்படியே உட்கார்ந்து யோசிச்சுட்டு?
நன்றி. லைக் போட்ட நட்புகளுக்கு நன்றி. அம்மா சவுண்ட் கம்மி பண்ணிக்காத.
ஒரு நிமிஷம் இருங்க.
போதும் விடு, போதும்.
சொல்லுங்க.
சார், மோனிகா வந்திருக்காங்க சார்.
ஓ, மோனிகா வந்திருக்காங்களா?
சுரந்தர் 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 ஓகே, நன்றி.
ஆமா சார், இளங்கோ தான் வர சொல்லியிருக்காரு.
சூப்பர். நான் இரவு வணக்கம் தேவராஜ்.
சரி, அவங்கள உள்ள வந்து வெயிட் பண்ண சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா மேடம்? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள் மேடம்.
சரிங்க சார்.
நான் சாப்பிட்டேன் தேவராஜ், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
உங்களை உள்ள வெயிட் பண்ண சொன்னாங்க.
நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. மிக அழகாக கதைக்கிறீர்கள் மேடம் என்று சொல்வீர்களே, அதற்காக நன்றி.
எங்கே அங்கே எல்லாமே நேட்டிவ் எல்லாம் இல்லை வேலைக்காக அங்கே போயிருக்கீங்களா?
மோனிகா எதுக்காக உங்களை பார்க்க வந்திருக்காங்க?
அருமையாக இருங்க தம்பிங்களா, சாப்பிடுங்க, பத்திரமா இருங்க.
இது மினிஸ்டர் வீடு. இங்க நிறைய பேர் வருவாங்க போவாங்க. மோனிகா எதுக்கு வந்திருக்காங்கன்னு என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? இதுல இருந்து ப்ளே பண்ணுங்க. சார், என்ன இது? பார்த்தா தெரியலையா? வீட்டுல இருக்கிற ஃப்ரிட்ஜ் சரியா ஒர்க் பண்ணல, அதான் புதுசா வர வச்சேன்.
உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் மேடம், கவலைப்படாதீங்க. நாங்கள் எக் ரைஸ் சாப்பிட்டோம்.
என்ன இது? எதுக்கு திரும்பவும் ஃப்ரிட்ஜ கொண்டு போறாங்க?
எக் ரைஸ் சாப்பிட்டீங்களா?
அது இந்த ஃப்ரிட்ஜை செக் பண்ணி பார்த்ததுல அதுல கொஞ்சம் ஃபால்ட் இருந்துச்சு, அதான் ரிட்டர்ன் பண்ணிட்டோம்.
சிறப்பு. நீங்கள் அங்கே எல்லாமே வேலைக்காக இருக்கீங்களா இல்லை உங்கள் ஃபேமிலியோடு இருக்கீங்களா? பத்திரமா இருங்க, சேஃபாக வேலை பாருங்கள், நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. தேவராஜ்,
ஜான், இதுக்கு முன்னாடி கிளிப்பை ப்ளே பண்ணுங்க. என்ன இந்த கிளிப்ல டைம் 10:40 ஆகுது. ஆனா ஃப்ரிட்ஜ திரும்பவும் வெளியில தூக்கிட்டு போனப்போ டைம் 11:06 சம்திங் காமிக்குது.
நாங்கள் எக் ரைஸ் சாப்பிட்டோம். என்ன மேடம், தனியாக தான் நாங்கள் வியாபாரம் பார்த்துட்ருக்கோம் மேடம், தனியாக தான் இருக்கிறோம். நம்மளுக்கு எல்லாம் ஃபேமிலி கிடையாது மேடம். அப்படியா? சரி சரி, சிறப்பு சகோதரர்களே, கூடிய சீக்கிரத்தில் ஃபேமிலி ஆகிடுங்க.
சந்திரா வா, இறங்கு.
இல்லக்கா, நான் வரமாட்டேன். எனக்கு ஒண்ணு இல்லக்கா.
சந்திரா இறங்குன்னு சொல்றேன்ல.
என்ன பேய் பிசாசு ஏதோ பிடிக்கலக்கா, சொன்னா கேளுக்கா.
பரவாயில்ல, நீ வண்டியை விட்டு இறங்கு.
அக்கா, எனக்கு தான் ஒண்ணு இல்லைன்னு நான் சொல்றேன்ல, அப்புறம் வண்டியை விட்டு இறங்குன்னா என்ன அர்த்தம்? நான் இறங்க மாட்டேன்.
இங்க பாருங்க சின்னத்த, அடம் பிடிக்கிற நேரம் கிடையாது இது. நீங்க எப்படி இருந்தா பேய் எப்படி உங்களை விட்டு போகும்? நீங்க குணமாகணும், தயவு செய்து கீழே இறங்குங்க.
டேய், நான் தான் எனக்கு எதுவும் இல்லைன்னு சொல்றேன்ல, அப்புறம் குணமாகணும்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் சேர்ந்து என்ன பைத்தியம் ஆக்கணும்னு பாக்குறீங்களா?
சின்னத்த, நாங்க உங்களை பைத்தியமாக்கல. நீங்க பைத்தியம் ஆயிட்டீங்கன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சாமியார் சொல்லிட்டாரு. அது குணமாகணும்னா தயவு செய்து கீழே இறங்குங்க.
அம்மா, இவங்களை பேச விட்டா சொன்னதையே சொல்லிட்டு இருப்பாங்க. நாம தான் இவங்களை வலுக்கட்டாயமா கோயிலுக்கு கூட்டிட்டு போகணும், வேற வழி இல்ல.
அத்த, தயவு செய்து நல்லா கேட்டுக்கோங்க, உங்க தங்கச்சி குணமாகணும். அதுக்காகவாது கட்டாயப்படுத்தி அவங்களை கீழே இறங்குங்க.
டேய், அக்கா அக்கா அக்கா, அங்க பாரு, அங்க பாருக்கா, ரேவதி சிரிச்சுக்கா.
நான் எங்க சிரிச்சேன்? அடம் பிடிக்காம நீங்க வாங்க.
என்ன காளி பாருடா, உடனே இப்படிதான் பாப்பியா? அங்க பாருக்கா, இப்ப கூட நீ மெதுவாதான் பாக்குற, அவ என்ன பார்த்து பார்த்து சிரிக்கிறாக்கா.
அம்மா, அந்த சாமியார் சொன்னது சரிதாம்மா. இவங்களுக்கு ரொம்ப முத்தி போச்சு. அவரு சொன்ன மாதிரி கோயில கட்டி வச்சாதான் சரியா இருக்கும். இவங்களை இழுத்துட்டு போகணுமா? அம்மா கூப்பிடுங்கம்மா. வா சந்திரா.
நான் வரமாட்டேன். அக்கா.
சித்தி வாங்க. அம்மா இழுங்கம்மா.
அக்கா, எனக்கு எதுவும் இல்லக்கா. நான் வரமாட்டேன்.
வாடி வாடி.
ஐயோ,
பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
வாங்க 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 சித்தி.
என்ன காளி சொன்னா கேளுக்கா.
10 பேர் இருக்கீங்க, பார்த்துட்ருக்கீங்க, லைக் பண்ணுங்கள் நட்புகளே.
வாங்க சித்தி. வாங்கம்மா.
அப்பதான் தெரியும். வாங்க
வாங்க சித்தி.
வாங்க வாங்க வாங்க.
அக்கா, என்ன காளி?
வாங்க.
அடம் பிடிக்காம வாங்க.
ஐயோ, விட்றா.
வா சந்திரா.
சொன்னா கேளு, விடு.
வாங்க.
வாங்க சித்தி.
ஐயோ, ஐயோ, அக்கா சொன்னா கேளுக்கா.
வா சந்திரா, வா.
டேய் பையில, இதை விடு.
நீ அடம் பிடிக்காம வந்தா நல்லா.
டேய் பையில, வேணாம். விட்றோ. டேய், விடுங்கறல.
வாங்க சின்னத்த,
விடு.
வாங்க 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 வாங்க.
ஐயோ, எனக்கு ஒண்ணும் இல்லக்கா.
ப்ளீஸ் கொஞ்சம்
இப்படி இல்லைங்க,
நில்லுங்க நில்லுங்க, அமைதியா நில்லுங்க.
விடுடா.
இப்படி இல்லைங்க.
சந்திரா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
அக்கா சொன்னா கேளுக்கா, எனக்கு ஒண்ணும் இல்லக்கா.
ரேவதி, குடி.
குடிங்க மாமா.
ஐயோ, எனக்கு கட்டி போட வேணாம்னு சொல்லுக்கா.
சந்திரா, கொஞ்ச நேரம் என்ன
எனக்கு ஒண்ணும் இல்ல.
இந்தா, அதை குடி.
நீ குணமாகணும்னா இதையெல்லாம் பொறுத்துதான் ஆகணும். இந்தாங்க மாமா.
சொன்னா கேளுக்கா. ஏக்கா நீ கூட என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
கட்டுங்க.
எனக்கு ஒண்ணும் இல்லக்கா, நான் நல்லா தான்க்கா இருக்கேன்.
என்ன சித்தி, சித்தி நில்லுங்க சித்தி.
அக்கா, எனக்கு கட்டி போட வேணாம்னு சொல்லுக்கா. எனக்கு ஒண்ணும் இல்லக்கா.
ஏய், கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ. உன் நல்லதுக்காக தான் சொல்றேன்.
அக்கா சொன்னா கேளுக்கா, எனக்கு ஒண்ணும் இல்லக்கா. சொன்னா நம்புக்கா. சொன்னா கேளுக்கா. அவங்க விட அக்கா, என்ன அவுத்து விட சொல்லுக்கா ப்ளீஸ்க்கா. எனக்கு எதுவும் இல்லக்கா.
அத்தை, இவங்க பேசல. அம்மா, இவங்க உங்க தங்கச்சி தானே? இவங்கள ஏம்மா இங்க கட்டி போட்டிருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையாமா?
பிரச்சனை தான் பூசாரி. இவளுக்குள்ள பேய் புகுந்து இவளை ஆட்டி படைக்குது. அதை விரட்டதான் இவளை இப்படி கோயில்ல கட்டி வச்சிருக்கோம்.
என்னம்மா சொல்றீங்க? இவங்களுக்குள்ள பேய் இருக்கா?
ஆமா பூசாரி, சாதாரண பேய் இல்ல. விட்டலாச்சாரியார் படத்துல வர்ற ஜெகன்மோகினி பேய் வந்து இவங்க உடம்புல பூந்திருக்கு. வந்துட்டு போக மாட்டேன் போக மாட்டேன்னு பாடா படுத்துது எங்க சின்னத்தைய. அத அவங்க தாங்கிக்க முடியாம கத்துறாங்க, கதறாங்க. இவங்க அவஸ்தைப்படுறத பார்த்து பொறுக்க முடியாம ஒரு சாமியாரை கூட்டிட்டு வந்து ஓட்டலாம் பேயன்னு பார்த்தோம். அவராலையும் முடியல. ஆனா கடைசியா அவரு ஒன்னே ஒண்ணுதான் சொன்னாரு, இந்த கோவில்ல இவங்களை ராத்திரி முழுக்க கட்டி வைங்க, அப்பதான் பேய் ஓடிரும்னு சொன்னாரு பூசாரி. அதான் இந்த கோவில்ல கொண்டு வந்து கட்டி வச்சிருக்கோம்.
இல்ல பூசாரி, என் மேல எந்த பேயும் இல்ல.
குமரவேல், இரவு வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க?
இவங்க எல்லாரும் சேர்ந்து கதை கட்டி விடுறாங்க.
என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டேங்க.
நான் நல்லா தான் இருக்கேன்.
உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன்டா, எனக்கு சரியாக ஞாபகம் வரல. ஆனால் எங்கே பார்த்தேன்னு தெரியல.
பூசாரி, நீங்களாவது என் அக்கா கிட்ட சொல்லுங்க, எனக்கு ஒண்ணும் இல்ல.
பார்த்துருக்கேன், ஆனால் யோசனை பண்ண முடியல.
சித்தி எப்ப பாரு இப்படியே தான் சொல்லிட்டு இருக்காங்க.
பண்ணுங்க பண்ணுங்க, யோசனை பண்ணுங்க நட்பே.
இவங்களை பார்க்கவே பாவமா இருக்கு. இவங்க படுற அவஸ்தைய தாங்க முடியல.
குமரவேல்,
அதான் இங்க கூட்டிட்டு வந்தோம்.
என்னை எங்கேயோ பார்த்துக்கிறீங்களா?
அடியே ரேவதி, நேரம் பார்த்து என்ன பழி வாங்குறல்ல?
சரி, சிறப்பு சிறப்பு.
இதுக்கெல்லாம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க.
எல்லாத்துக்கும் சேர்த்து உனக்கு மொத்தமா இருக்குடி.
உங்க தங்கச்சிக்கு அந்த நிலைமை கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குமா? சாமியார் சொன்னார்னா அவர் சொல்படி நடக்கிறது தான் நல்லது.
சத்தியமங்கலம் பார்த்துக்கிறேன், ஆனால் ஞாபகம் வரல.
இந்த சாமி ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி.
நான் சத்தியமங்கலமே இல்லைங்க
இந்த சாமிக்கு முன்னாடி எந்த பேய் பிசாசு காத்து கருப்பு எதுவும் அண்டாது. நீங்க தைரியமா விட்டுட்டு போங்க.
ஐயோ
ராத்திரி முழுக்க இங்கேயே இருக்கட்டும்.
நட்பே, நான் சத்தியமங்கலமே இல்லை. நான் வேலூர் டிஸ்ட்ரிக்கு.
காலையில இந்த சாமி அருளால கண்டிப்பா குணமாயிருவாங்க.
சத்தியமங்கலம் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது, ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஐயோ ஐயோ, சொன்னா யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்களே.
சரி, பார்த்த முகமாக இருக்கிறதுக்கு நன்றி.
அத்தை, நீங்க அழாதீங்க அத்தை. நாம என்ன இவங்களை சும்மாவா கூட்டிட்டு வந்து இங்க கட்டி வச்சிருக்கோம்? அவங்க நல்லபடியா குணமாகணும் தானே கட்டி வச்சிருக்கோம். ஒரே ஒரு ராத்திரி, ஒரே ஒரு ராத்திரி தானே அத்தை, கொஞ்சம் நீங்க பொறுத்துக்கோங்க
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய் பாய்.
அத்தை. சின்னத்தைக்கு சரியாகிறதானே முக்கியம்.
சத்தியமாக நான் எங்கே பார்த்துருக்கேங்க, வேலூரில் தான் பார்த்தேன். ஓகே,
ஆமாமா, சித்தி நல்லா இருக்கணும் தானே இது எல்லாத்தையும் செய்யறோம்.
வேலைகளை எல்லாம் பார்த்தது உண்மையாக வேலைகளை எல்லாம்.
கொஞ்சம் மனசு வச்சுக்கோங்கம்மா. நாளைக்கு பாருங்க, சித்தி கண்டிப்பா குணமாயிடுவாங்க.
சரிங்க சரிங்க, இருக்கட்டும், சிறப்பு, பரவாயில்ல. சரி, ஓகே, டைம் ஆயிடுச்சு.
ஏய் என்னடி, நான் எப்பவும் நல்லா தான் இருக்கேன்.
நாளை சந்திப்போம். பாய் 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 பாய். நன்றி, குட் நைட்.
ஏன்டி இப்படி என்ன பழி தீக்குறீங்க?
உங்கள் அன்புடன் PVK.
அக்கா, நைட்டு முழுக்க எப்படிக்கா இங்க இருக்கிறது? எனக்கு பயமா இருக்குக்கா. என்னை விட்டு போயிடாதக்கா.
பாய் நட்புகளே,
உன் கூடவே கூட்டிட்டு போயிடுக்கா. அக்கா அக்கா பிளீஸ்க்கா.
தப்பாக எடுக்காதீங்க. Time is over. நாளை சந்திக்கலாம்.
இல்லடி, நீ குணமாகணும்னா இங்க இருந்துதான் ஆகணும்.
பாய், குட் நைட்.
நான்.